தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஆபத்திலிருந்து மீட்கும் பதிகம். சமணர்களின் பிடியில் சிக்கிய திருநாவுக்கரசர் அவர்களிடமிருந்து மீள்வதற்கு பல்வேறு இடையூறுகள் செய்யப்பட்டன. இறுதியில் அவரை சமணர்கள் கல்லை கட்டி கடலில் தள்ளிவிட்டனர். கடலில் தத்தளித்தபடி திருநாவுக்கரசர் சொற்றுணை வேதியன் என்கின்ற இந்த திருப்பதிகத்தை பாடினார். கல் தெப்பமாகி அருள பகவான் துணையுடன் கடலூர் வந்தார். ஆபத்திலிருந்து விடுபட இந்த திருப்பதிகம் இன்றைக்கும் போற்றப்படுகிறது. நமச்சிவாய என முடியும் 9 பாடல்கள் இதில் இருக்கிறது.
சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திறந்தடி பொருந்த கைதோழ கற்றுணை பூட்டிவோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. பூவினு கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினு கருங்கலம் அரணஞ்சு ஆடுதல் கோவினு கருங்கலம் கோட்டம் இல்லது நாவினுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே. விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல் உன்னிய புகிலவை ஒன்றும் இல்லையாம் பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்று அறுப்பது நமச்சிவாயவே. இடுக்கண்பட்டிருக்கினும் இறந்தியாரையும் விடுகில் பிரானென்று வினவு ஓமல்லோம் அடுக்கற்கு கிடக்கினும் அருளின் நாமுற்று நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே. வெந்த நீரருங்கலம் விரதிகட்கெல்லாம் அந்தணர் கருங்கலம் அருமறை ஆரங்கம் திங்களு கருங்கலம் திகழும் நீழ்முடி நங்களுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே.
சலமிலன் சங்கரன் சார்ந்தவர் கல்லால் நலமிலன் நாள்தோறும் நல்குவானலன் குளமிலராகிலும் குலத்துக்கு ஏற்ப ஓர் நலமிக கொடுப்பது நமச்சிவாயவே. வீடினார் உலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினார் அந்நெறி கூடி சென்றலும் ஓடினேன் ஓடி சென்று உருவம் காண்டலும் நாடினேன் நாடிற்று நமச்சிவாயவே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. முன்னெறியாகிய முதல்வன் முக்கண்ணன் தன்னெறியே சரண் ஆதல் திண்ணமே அந்நெறியே சென்றங்கு அடைந்தவர் கல்லாம் நன்னெறியாவது நமச்சிவாயவே. மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பினை தீர்ந்தடி பொருந்த கைதோழ நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்தும் ஏத்தவல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே. நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்தவல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே. திருச்சிற்றம்பலம்.
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் QR கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம். நமது சேனலை உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே உள்ள பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க.